எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
என்ன பண்றது, என்ன பண்ணலான்னு யோசிச்சு யோசிச்சு நம்மளுக்கு தலைவலி வந்தது தான் மிச்சமா போச்சு. ஒருவேளை அது அப்படி இருக்குமோ? இல்லை இல்லை, ஒருவேளை அது இப்படி இருக்குமோ? இவர் என்ன யோசிச்சுட்டு இருக்காரு? நாம யோசிக்கிறத அவரு யோசிப்பாரோ? இல்லையே, அவருக்கு அந்த விஷயம் தெரிய வாய்ப்பே இல்லையே. ஒருவேளை கொழுந்தனார் சொல்லிட்டாரோ? சரி, நாம எதுக்கு வாயை கொடுப்பானே, என்ன ஏது கேட்போம், அதுக்கப்புறம் நம்ம வாயை திறப்போம். என்னங்க ரொம்ப நேரமா எதை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, நம்ம ராகுல் இருக்கான்ல, அவனோட நடவடிக்கை ஒன்றும் சரியில்லை. அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நேத்து அவனோட ஃபோனுக்கு ஒரு பொண்ணு கால் பண்ணுச்சு. கால் பண்ணி ராகுல் இருக்கானா அவங்ககிட்ட பேசணும், ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லுச்சு. அதான் என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்க என்ன இருக்கு, கொழுந்தனாரையே கேட்க வேண்டிதானே?
அவங்கிட்ட கேட்கறது பிரச்சனை இல்லை, ஆனா உண்மையை சொல்லுவானா மாண்டானான்னு எனக்கு தெரியலையே. அதான் நீ சொல்லு.
நானா? ஆனா எனக்கு எப்படி தெரியும் கொழுந்தனாருக்கு எந்த பொண்ணு கால் பண்ணுச்சுன்னு? இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க எதா இருந்தாலும் கொழுந்தனார்ட்ட போய் கேட்டுக்கோங்க.
அப்ப சரி, இந்த விஷயத்த அம்மா காதுக்கு கொண்டு போக கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா கொண்டு போய்தான் ஆவோன்னா நான் என்ன பண்றது? டேய் மச்சான், என்ன திடீர்னு ஆஃபீஸ் வந்திருக்கிற, என்ன விஷயம்? நீ சொன்னது எனக்கு சரின்னு பட்டது. அதான் உன் கம்பெனியில் ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நான் உன்கிட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து சொல்லிட்டு இருக்கேன். ஆனா உனக்கு நான் சொன்னது இப்பதான் ஞாபகம் வந்துதா? பாக்குறேன்டா. ஆமா, வசுந்தலா இப்ப எங்க இருக்கான்னு தெரியுமா? வசுந்தலாவா? நீ எங்கடா வசுந்தலாவை பார்த்த? அவகிட்ட ஏதாவது நீ பேசுனியா? என்ன சொன்னா? இங்க பாருடா, நீயும் வசுந்தலாவும் லவ் பண்ணது தங்கச்சிக்கு தெரியாம இருக்கணும்னா நீ எனக்கு இங்க வேலை ரெடி பண்ற, புரிஞ்சுதா? அவளை பார்த்தேன்டா, ஆனா பேச முடியல. பார்த்து பக்குவமா நடந்துக்கோ, புரிஞ்சுதா?
தம்பி ராகுலே.
அண்ணா,
நான் உங்ககிட்ட எவ்வளோ நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுடா, வேலை கன்ஃபார்ம் ஆயிருன்னு. ஆனா நீ வரமாட்டேன் வரமாட்டேன்னு புடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருந்த. இன்னைக்கு என்ன ஆஃபீஸ் பக்கம் வந்திருக்கிற?
அதான் நான் உங்களை பார்த்து ஏதாவது ஜாப் வேகன்சி இருக்கான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். அதான் ஃப்ரெண்டை பார்த்தேன்னா பேசிட்டு அப்படி நின்றுக்கிட்டேன்.
நாளைக்கு வந்துரு, நம்ம எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ரெஸ்யூம் எடுத்துட்டு வா மறக்காம, சரியா?
நீ ஏன்டா இவ்வளோ பதட்டமா இருக்க? அதான் உங்க அண்ணன் வேலை கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாருல்ல, அப்புறம் என்ன நீ எங்கிட்ட கேட்கறக்கு என்ன இருக்கு? போயிட்டு நாளைக்கு ரெசியூமோட வந்துரு. நம்மளுக்கும் வசந்தலாக்கும் ரெண்டாவது கல்யாணம் ஆனது இவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா நாம மொத பொண்டாட்டிட்ட சொல்லிருவானோ? சரி மச்சான். இவன் அவளை தங்கச்சி மாதிரி பார்க்கறானே, இவன்கிட்ட சொல்லி இது கோமதிக்கு தெரிஞ்சு நாம எதுக்கு சொல்லுவானே? எப்பவும் போல கப்பு சிப்புன்னு இருந்துடணும்.